அனைவருக்கும் வணக்கம். நம்ம தங்கத்தோட வழக்கில் நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேங்க. அந்த தப்பை நான் பண்ணுனனால தான் இன்னைக்கு நீதிக்கு வந்து பல இடத்துல அலைஞ்சிக்கிட்டு போராடி கிடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சுங்க. அந்த தப்பை அந்த நேரத்தில் நான் சரி பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு நம்ம பிள்ளைக்கான நீதி நம்மளை தேடி வந்திருக்குங்க. அது என்ன தப்பு அப்படின்னா, நம்ம வந்து எப்படியாவது உண்மை வெளியே வந்துடாதா அப்படின்னு ஒரு போஸ்ட்மார்ட்டத்துக்கு 2 போஸ்ட்மார்ட்டம் செய்யணும்னு போராடணும். நம்ம மருத்துவரை கேட்டோம். ஆனால் இந்த அரசாங்கமும் போலீஸும் என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படா இந்த உண்மையை மறைக்கலாம், ஸ்ரீமதியை எப்படா எடுத்துட்டு போய் அடக்கம் பண்ணுவாங்க, எப்படா அதை எரிச்சிருவாங்க அப்படின்னு தான் அவங்க கங்கணம் கட்டிக்கிட்டு அலைஞ்சாங்க. அது நமக்கு அந்த நேரத்துல புரியல, நமக்கு கை கால் வரல, நமக்கு புரியல. நம்ம வந்து சரி எப்படியாவது நமக்கு டாக்டரை கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்ம கோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட்டில் போய் உக்காந்து கிடக்குறோம். ஆனால் இங்கே வந்து நம்ம வழக்கை எடுத்துக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு எப்படியாவது உண்மையை கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு நாங்கள் அங்கே போய் சென்னையில் கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் கிடக்குறோம். ஆனால் இங்கே நீ வந்து உன்னை நான் எதிர்பார்க்க மாட்டேன், உன்னுடைய டாக்டரை கொடுத்துட்டா உண்மை வெளியே தெரிஞ்சிரும், நீ என்ன எனக்கு ஆளு அப்படின்னு நம்மளை இல்லாமையே உண்மையை மறைக்கிறதுக்கு ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணுச்சு இந்த புலனாய்வுத்துறை. நம்மளுடைய கையெழுத்து கூட இல்லாமல் அப்பயாவது நான் கொஞ்சம் உஷாரா முந்தி இருக்கணும். ஆனால் எனக்கு அதுலேயும் ஏமாந்து போயிட்டேன். இந்த மாதிரி அடக்குமுறை பண்ணுறாங்களே, நாங்கள் சென்னையில இருந்து கோர்ட்ல இருந்து தீர்ப்பு வரத்துக்குள்ளாரையே இந்த மாதிரி ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்களே, அப்போ இவங்க உண்மையை மறைக்க எம்மா வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு எனக்கு அப்போ தோணலைங்க. எப்படியாவது புலனாய்வுத்துறை உண்மையை கண்டுபிடிச்சிவிடும் அப்படின்னு நம்பி ஏமாந்து போயிட்டாங்க. ஹைகோர்ட்டுக்கு போனோம். அவங்க வந்து உங்கள் தரப்பு டாக்டர் தர முடியாதுன்னாங்க. சரின்னு சுப்ரீம் கோர்ட்டு நாங்கள் போனோம். ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கன்னு அவங்க நம்மளுடைய விசாரணையை தள்ளி வச்சுருந்தாங்க. மறுநாள் வந்து எனக்கு தெரியாது நீனாச்சு சுப்ரீம் கோர்ட்டாச்சுன்னு அவங்களும் கையை விரிச்சிட்டாங்க. நம்ம அங்கேருந்து இங்கே வரத்துக்குள்ளாரையே எவ்வளோ நோட்டீஸ் ஒட்ட முடியுமோ அத்தனை நோட்டீஸை ஒட்டி பிள்ளைய வாங்கிக்க பிள்ளைய வாங்கிக்கன்னு அவ்வளோ பயமுறுத்தி ஊர் ஜனங்க எல்லாத்தையும் அவ்வளோ அச்சுறுத்தல் பண்ணி பயமுறுத்தி நம்ம அங்கேருந்து இங்கே வரத்துக்குள்ளார நோட்டீஸ் மேலே நோட்டீஸ் ஓட்டுனாங்க. அப்போ உண்மையை மறைக்கிறதுக்கான வேலைகள் செஞ்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியலங்க. நம்ம ஏமாந்து இன்னைக்கு நிற்கிறோங்க. எப்போ இந்த மாதிரிலாம் நோட்டீஸ் ஒட்டி நம்மளை பயமுறுத்தி அச்சுறுத்தல் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் நீ வந்து பிள்ளைய வாங்கிக்கிறியா இல்லை நாங்களே ஏதாவது பண்ணிட்டுட்டோமான்னு என்னைக்கு பயமுறுத்துனாங்களோ அப்பவே நான் கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கணுங்க. நீ பிள்ளைய தானே வாங்கிக்க சொல்ற, உன்னுக்கிட்ட இருந்தா தானே நீ பயமுறுத்துவ, நோட்டீஸ் ஒட்டுவ அப்படின்னு கொஞ்சம் புத்தியா விவரமா உஷாரா இருந்திருந்தானா பிள்ளைய வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட இருந்தா தானே நீ அப்படி சொல்லுவணும். நம்ம வீட்லயே நம்ம தங்கத்தை பொக்கிஷமா வச்சிருந்துருக்கணுங்க. அதுல தாங்க நான் ஏமாந்து போயிட்டேன். என் பிள்ளைய என் வீட்டுல வச்சிருக்கிறேன். என்னைக்கு உண்மையும் நீதியும் வெளிச்சத்துக்கு வருதோ, சரியான குற்றவாளிய என்னைக்கு இந்த காவல்துறை வெளிச்சத்துக்கு காட்டுதோ அன்னைக்கு வந்து நான் என் பிள்ளைய அடக்கம் பண்றேன் அப்படின்னு சொல்லாத நான் ஏமாந்து போட்டேங்க. எத்தனையோ பேர் வருஷ கணக்கிலலாம் ஐஸ் பெட்டியில வச்சிருக்கிறாங்க. அந்த விஷயத்துல தாங்க நான் ஏமாந்து போனேன். அப்படி நம்ம வீட்டு தங்கத்தை எடுத்துக்கிட்டு வந்து ஐஸ் பொட்டியில வச்சு நம்ம வீட்டுல பொக்கிஷமா நம்ம வச்சிருந்தோம்னா இன்னைக்கு முதலமைச்சர் மௌனமா இருந்திருப்பாரா? நினைச்சு பாருங்க. முதலமைச்சர் ஐயோ இந்த அம்மா இப்படி பண்ணிடுச்சே, பிள்ளைய பொக்கிஷமா வச்சுக்கிச்சே, குற்றவாளிகளுக்கு கண்டிப்பா நம்ம தண்டனை வாங்கி கொடுத்தே தீரணும் அப்படின்னு ஒடியாந்திருப்பாரு நம்ம தமிழக முதலமைச்சர். இன்னைக்கு இவ்வளோ அமைதி காத்திருக்க மாட்டாரு. நம்ம புலனாய்வு துறையும் இந்நேரம் எல்லா உண்மையும் வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வந்து சரியான குற்றவாளிக்கு தண்டனை கிடைச்சிருக்குங்க. நம்ம தங்கத்தை வந்து நம்ம அடக்கம் பண்ணணும் பார்த்தீங்களா, அதுதாங்க நம்ம செஞ்ச பெரிய குற்றம். அப்படி ஒரு தப்பை நான் பண்ணாம இருந்து என் தங்கத்தை பொக்கிஷமா என் வீட்லயே நான் ஐஸ் பொட்டியில வச்சிருந்தேன், என் பிள்ளைக்கான நீதி கிடைச்சிருக்கும். இன்னைக்கு நீ கால் ரெக்கார்டையும் எடுத்து கொடுத்துருப்ப, சிசிடிவி ஃபுட்டேஜும் கொடுத்துருப்ப, எல்லாத்தையும் கொடுத்துருப்ப. இன்னைக்கு எதையும் நீ அழைச்சிருக்க மாட்ட, உண்மையை மறைச்சிருக்க மாட்ட, நீதியை புதைச்சிருக்க மாட்டீங்க, எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க. நான் என் பிள்ளைய அடக்கம் பண்ண வந்தேன் பார்த்தீங்களா, அதனால அவ பிள்ளைய வாங்கிட்டு வந்து அடக்கம் பண்ணிட்டா இனி நம்ம எப்படி வேணாலும் ஸ்ரீமதி வழக்கில் விளையாடலாம் அப்படின்னு இந்த 2 வருஷ காலமா உண்மையை மறைச்சி நாட்களை கடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எரிக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் நம்ம, ஐயோ நம்ம பிள்ளை தானே நமக்கு ஆதாரம், நம்ம பிள்ளைய எரிச்சிடக்கூடாது, நம்ம பொக்கிஷமா வச்சிருக்கணும்னு அடக்கம் பண்ண வந்துட்டேன். அடக்கம் பண்ணனு தாங்க நான் செஞ்ச முதல் தப்பு. நம்ம செஞ்ச ஒரு மிகப்பெரிய தவறு நம்ம பிள்ளைங்க வந்து விதைச்சது தாங்க நம்ம செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு தவறாக இருந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இங்கே வந்து இன்னைக்கு விதைக்காம நம்ம வீட்லயே வச்சிருந்திருந்தோம்னா என்னைக்கே நீதி வெளிச்சத்துக்கு வந்திருக்கோங்க. அந்த தப்பை பண்ணிட்டு தான் இன்னைக்கு தினம் தினம் அழுதுகிட்டு கிடக்குறேன்.